ஸோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் எந்த புத்தகத்தை பத்தி பேச போறேன்னா, பூனாச்சி அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை அப்படின்ற எழுத்தாளர் பெருமாள் முருகனுடைய ஒரு நாவல் இது. இந்த புத்தகத்தை பத்தி அவர் சின்னதா இந்த புத்தகத்துக்கு பின்னாடி அவர் எழுதியிருக்க ஒரு விஷயத்த ஆரம்பிச்சுட்டு சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். புதைந்திருக்கும் கதைகள் எத்தனை காலம்தான் விதையுறக்கத்தில் ஆழ்ந்திருக்கும். மனிதர்களை பற்றி எழுத அச்சம், தெய்வங்களை பற்றி எழுதவோ பேரச்சம். அசுரர்களை பற்றி எழுதலாம், அசுர வாழ்க்கையும் கொஞ்சம் பழக்கம்தான், இப்போதைக்கு தொட்டுக்கொள்ளலாம். சரி, விலங்குகளை பற்றி எழுதுவோம். அழ அறிந்தவை ஐந்தே ஐந்து விலங்குகள் தான். அவற்றில் நாயும் பூனையும் கவிதைகளுக்கானவை. மாடு, பன்றி ஆகியவற்றை பற்றி எழுதவே கூடாது. மிஞ்சியது ஆடு ஒன்றுதான். பிரச்சனை தராத அப்பிராணி ஆடு. ஆட்டில் இரண்டு வகை, வெள்ளாடு, செம்மறி. சுறுசுறுப்பானது வெள்ளாடு. கதையில் ஓட்டம் இருக்க வேண்டும், அதற்கு லாயக்கு வெள்ளாடுதான். 2 ஆண்டுகளுக்கு பின் இவ்விதமாக உருவான எனது 10வது நாவல் பூனாச்சி அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை. ஸோ இதை எனக்கு படிக்கும்போது என்ன எனக்கு என் மைண்ட்ல வந்ததுன்னா, வளர்ப்பு பிராணிலே ஒரு அண்டர் ரேட்டட் வளர்ப்பு பிராணி வந்து ஆடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு தோணுச்சு. ஏன்னா இப்போ ஆடு வளர்ப்பு அப்படின்றதா கிராமங்கள்லயுமே இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சிட்டு வர்ற ஒரு விஷயம் அது. ஏன்னா எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்க தாத்தா வந்து ஒரு ஆடு வச்சு வளர்த்தாரு. அது பேர் வந்து லட்சுமி. அதனால சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல வெள்ளை கலரு கருப்பு கலருமா சேர்ந்த மாதிரி இருக்கும். எங்க தாத்தா டீ கடை வேற வச்சிருந்தாங்க. கரெக்டா 11 மணிக்கு அவர் கடை வாசல்ல வந்து அது நிற்கும். அதுக்கு வந்து அவர் ஒரு வரிக்கியும், இந்த எத்தனை பேருக்கு அது தெரியும் தெரியல, அந்த வெங்காய போண்டான்னு சொல்லுவாங்கல்ல, அது கொடுப்பாரு. அதெல்லாம் வெளில சொல்லும்போது ஆட்டுக்கு எப்படா வெங்காய போண்டா கொடுப்பீங்க நீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. பட் அவர் டெய்லி கொடுப்பாரு. எனக்கு தெரிஞ்சு அந்த ஆட்டை எங்க வீட்டுல கயிறு வச்சு கட்டி போட்டதே கிடையாது. அது டைமுக்கு போகும், மேய்ஞ்சிட்டு வரும், அதோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு டைமுக்கு அது வீட்டுக்கு வந்துடும். ஸோ இப்படிதான் அந்த ஆடு வளர்ப்பு இருந்தது. ஸோ இந்த கதையில எப்படின்னா, கிராமத்துல அது நிலம், இந்த ஊரு அப்படின்ற மாதிரி அவர் எதுவுமே குறிப்பிடல. வானம் பார்த்த ஒரு பூமி, அங்க ஒரு விவசாயம் பண்ற ஒரு பூமியில ஒரு பாட்டியும் ஒரு தாத்தாவும் இருக்காங்க. அவங்களுடைய மகள் திருமணமாகி வேற ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ அவங்களும் வந்து எப்படின்னா ஆடு வளர்ப்பு தான் அவங்களோட அந்த வருமானம் ஈட்டுற ஒரு வழியா இருக்கு. அது போக கொஞ்சோண்டு நிலம் இருக்கு, அதை வச்சு விவசாயம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி அந்த தாத்தாவோட டெய்லி இது என்ன ரொட்டீன் என்னன்னா, காலையில எழுந்ததும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க கிட்ட ஒரு ரெண்டு வெள்ளாடு, அது போக 4 குட்டிகள் எல்லாமே இருக்கும். அதை வந்து காட்டுக்கு ஓட்டிட்டு போய் மேய்க்க போவாங்க. ஸோ அப்படி அந்த ஆடுகள்லாம் அவர் மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு மனுஷன் வரான். அந்த மனுஷன் அவர் எப்படி விவரிக்கிறாருன்னா, 6 அடி உயரமான ஒரு மனுஷன், தோல்லாம் பெருத்து போய் ரொம்ப பார்க்கவே நல்ல எப்படி சொல்றது, ரொம்ப ஐயோ அந்த வார்த்தை எனக்கு மறந்து போச்சு. திடகாத்திரமா இருக்கான். ஸோ அதனால அந்த தாத்தா வந்து அவனை பாக்குறதுக்கு வந்து பகாசுரன் மாதிரி இருக்கான். எனக்கெல்லாம் பகாசுரன் யாருன்னே தெரியாது. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பகாசுரனை பத்தி அதுக்கப்புறம் நான் பார்த்தேன். ஸோ அப்ப பகாசுரன் மாதிரி அவன் இருக்கான். அவன் கையில வந்து ஏதோ கருப்பு மச்ச மாதிரி அந்த ஆட்டுக்குட்டி வந்து ஒட்டி கிடந்துச்சு, அவ்வளவு குட்டியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். அவர் எடுத்துட்டு வந்து அந்த தாத்தாட்ட, என்னால இதை வச்சு வளர்க்க முடியல, நீங்க வச்சு வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த தாத்தா சொல்றாரு, அப்ப ஆடு வாங்குற அளவுக்குலாம் நான் பெரிய ஆள் இல்லை, ஏதோ என்கிட்டயே 4 ஆடு இருக்கு, அதை வச்சுதான் நான் என் போல இல்லை, நீங்க காசெல்லாம் தர வேணாம், என்னால இதுக்கு சாப்பாடு கொடுத்து அதை வளர்த்து இது பண்ண முடியாது, ஆனா இந்த வகை வெள்ளாடு வந்து 7 குட்டி போடும், நீங்க பார்த்து வளர்த்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ஸோ இதை எடுத்துட்டு போய் அந்த அந்த தாத்தா வந்து அந்த பாட்டிக்கிட்ட, வீட்டுல இருக்க பாட்டிகிட்ட கொடுக்குறாரு. அந்த பாட்டிக்கு ஒரே சந்தேகம், கிழவன் உண்மையதான் சொல்றாரா இல்லை எங்க இருந்தாலும் திருடிட்டு வந்துட்டு என்கிட்ட ஒருத்தன் கொடுத்தான் ஒருத்தன் கொடுத்தான்னு சொல்றாளான்றது அந்த கிழவி நம்பவே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஆட்டுக்குட்டி வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தாய் இல்லாத ஆடு, பிறந்து ஒரு 2-3 நாள் ஆன ஒரு குட்டி, தாய்ப்பாலுன்றது கிடையாது. அவங்க வீட்டுல இருக்க அந்த ஆடுங்கள்ட்ட ஊட்ட விடலாம்னா கண்டிப்பா ஆடுங்கிறது தான் குட்டி இல்லாம வேற யாருக்கும் அது பால் கொடுக்காது. ஸோ அது அந்த விஷயங்கள்லாம் பழக ஆரம்பிக்கும் போது கிளவி அந்த பாட்டி வந்து என்னென்னமோ பண்ணி தெனைக்கஞ்சி, வடிச்ச சாத கஞ்சி அதெல்லாம் கொடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதை வந்து அவர் எப்படி சொல்றாருன்னா, அவங்க வீட்டுல அந்த மகள் பிறந்து வளர்ந்து கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் ஒரு வெறுமை இருந்திருக்கும்ல, அந்த வெறுமையை வந்து அந்த ஆட்டுக்குட்டி தீர்த்துருச்சு. அந்த பாட்டிக்கு வந்து அது ரொம்ப இதுவா இருக்கு. கால்குள்ளேயே சுத்தி வருது. ஒரு தடவை வந்து பூனை மாதிரி ஏதோ வந்து ஒண்ணு புடிச்சிட்டு போயிருது. அந்த பாட்டி வந்து அப்ப அப்படியே நெஞ்ச புடிச்சிட்டு உட்கார்ந்துடுறாங்க. ஐயோ பூனாச்சி என்னை விட்டுட்டு நீ போயிடாத அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு, இப்போ இந்த கொர மாசத்துல பிறந்த குழந்தைங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த பாட்டி வந்து அந்த ஆட்டுக்குட்டி அப்படி வளர்க்குறாங்க. அப்போ வந்து அவங்க அவங்க இதுல ஒரு வழக்கம் இருக்கு. திருவிழாவுக்கு வந்து அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்க ஊர்ல தான் அவங்களோட குலதெய்வமும் இருக்கு. அந்த குலதெய்வத்துக்கு போகும்போது இவங்க கிட்ட இருக்க வெள்ளாடுகள் எல்லாம் ஓட்டிட்டு போகணுமா, ஓட்டிட்டு போய் அந்த கோயில வச்சு சாமி கும்பிடுறதா ஒரு வழக்கம் இருக்கு. அந்த சாமியோட பேர் வந்து மோசாசுரன். ஸோ இப்போ இவங்க கிட்ட 2 பெரிய ஆடு, 4 ஆட்டுக்குட்டி, அது போக பூனாச்சி. அது இல்லாம இன்னும் 2, அது ஆடுன்னு சொல்ல முடியாது ஆட்டுக்குட்டின்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு சைஸ்ல இருக்க 2 ஆடு எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போற அந்த பிரயாணம் வந்து ஒரு 15 நாள் பிரயாணம். அந்த பிரயாணத்துல வந்து என்ன ஆயிருது, இந்த பூனாச்சி வந்து அவங்க வெளி உலகத்தையே அந்த குட்டி பார்த்ததில்ல. கதை வந்து முழுசாவே இந்த ஆட்டுக்குட்டியோட ஒரு இதுல இருந்து தான் போகுது. அப்ப அந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து மனுஷங்களை பார்க்கும்போது வித்தியாசமா இருக்குது. மலைக்காடுகள்ல வந்து அந்த தண்ணி இருக்கிறது, பறவைங்க பறக்கிறது, அந்த பன்னிங்க வந்து எப்படி தண்ணியில நீந்துருது, அதெல்லாமே ரொம்ப அந்த ஆட்டுக்குட்டிக்கு ரொம்ப இதுவா இருக்கிறதுனால அது அப்படியே போய் போய் மிஸ் ஆகி ஒரு மலைக்காட்டுக்குள்ள தொலைஞ்சு போயிருது. தொலைஞ்சு போய் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வரவே இல்லை, ரொம்ப நேரம் வரைக்கும் வரவே கிடையாது. அது அங்கேவே இருக்கு. அதுக்குள்ள அந்த ஆட்டுக்குட்டிக்கு என்ன ஆயிருதுன்னா, நம்ம கிளவிக்கிட்ட போனோம்னா நமக்கு சாப்பாடும் சரியா கிடைக்க மாட்டேங்குது, நம்ம வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. அதுலயும் அந்த ஆட்டுக்குட்டி, அந்த பட்டியில இருக்க ஆட்டுக்குட்டிங்க வந்து இந்த ஆட்டுக்குட்டியை சேர்த்துக்கவும் மாட்டேங்கிறாங்க. அதை வந்து அதுக்கு அது வருத்தமும் கூட. யாருமே நம்ம கிட்ட விளையாடவும் மாட்டாங்க, நம்மளை யாரும் அவங்க கூட சேர்த்துக்க மாட்டாங்க, அப்ப ஏன் நம்ம அதுல போகணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வருத்தமும் அதுக்கு இருக்கு. பட் ஆனா அந்த அந்த பாட்டிக்கும் அதுக்கும் வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு. அந்த ரிலேஷன்ஷிப்னால மட்டுமே அது வந்து ஒரு மாதிரி டபுள் மைண்டடா இருக்கு, போறதா வேணாமா இல்லை இங்கேயே இருந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு அந்த ஆட்டுக்குட்டி வெளியே அதுக்கு போகவும் தெரியல, அது அந்த காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு அப்படியே இருக்கு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில அந்த தாத்தா மட்டும் மற்ற ஆடெல்லாம் ஓட்டிட்டு அவர் பொண்ணு வீட்டுக்கு போயிடுறாரு. இந்த கிழவி மட்டும் இந்த ஆட்டை தேடி கண்டுபிடிச்சி கொண்டுட்டு போய் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்ப அந்த வீட்டுக்கு பார்த்து அவங்க பொண்ணு வீட்டுக்கு போனோடனே அவங்க பொண்ணு கேக்குறாங்க, இந்த புடிக்குட்டிக்கா நீ நடுராத்திரியெல்லாம் மழைக்காடெல்லாம் அலைஞ்சு ஒரு நாள் கழிச்சு வந்த, இது அங்கேயே விட்டுட்டு வந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு. இல்ல இது என் வீட்டு வம்சம், என் வீட்டு லட்சுமின்னு பாட்டி கதையெல்லாம் அளக்குறாங்க. ஸோ அங்க போகும்போது அந்த ஆட்டுக்குட்டிக்கு என்ன ஆயிருதுன்னா, அந்த அவங்க பொண்ணு வீட்டு ஆட்டு பட்டியில இருக்க ஒரு ஒரு கிடா கூட ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு காதல்னு சொல்லிட முடியாது, அது காதல் மாதிரி ஒரு உணர்வா காட்டுறாங்க. ஆடுகளோட காதல்ன்ற மாதிரி காட்டுறாங்க, கெமிஸ்ட்ரி. ஓகே, ஸோ அந்த கிடா குட்டியும் இந்த ஆடு குட்டியும் கொஞ்சம் நெருங்கி பழகுது, தலை மேல தலை வச்சு தூங்குது. அது வந்து அதோட உடம்புல என்னெல்லாம் மாற்றத்தை உண்டு பண்ணுது அப்படின்றதையும் சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு அங்க ஒரு 15 நாள் இருக்காங்க. 16வது நாள் ஊருக்கு கிளம்புறாங்க. ஊருக்கு கிளம்பும்போது இந்த ஆட்டுக்குட்டியை அங்கிருந்து வரவே மனசு இல்லை. நான் எப்படி அவனை விட்டுட்டு போறதுன்ற ஒரு மன வருத்தத்தோடவே இருக்கு அந்த ஆட்டுக்குட்டி. அவங்க பொண்ணு கேட்குறாங்க, இந்த ஆட்டுக்குட்டி என்கிட்ட கொடுத்துட்டு நான் வச்சுக்கிறேன்னா, அந்த பாட்டிக்கு அதை கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. நான் அந்த ஆட்டுக்குட்டியை தர மாட்டேன், உனக்கு நான் வேற ஆட்டுக்குட்டியை தரேன்னு சொல்லி இன்னொரு ஆட்டுக்குட்டியில இருந்த ஒரு மூடு குட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது கிடா இல்ல பெண் ஆடு, அதை வந்து கொடுத்துட்டு வந்துடுறாங்க. இந்த பொண்ணுக்கு ஐயோ இவளை வேற இங்க விட்டுட்டு வராங்களே, இந்த ஆட்டுக்குட்டிக்கு அந்த கிடாய்க்கு லவ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்றது மாதிரி ஒரு வருத்தம். அவனுக்கு என்ன மட்டும்தான் பிடிக்கும், அவன் அப்படிலாம் என்னை ஏமாத்திர மாட்டான்ற ஒரு நினைப்போடவே இந்த ஆடு வந்து ரொம்ப மன வருத்தத்தோட வாழ்க்கையே விட்டுறலாம், இனி என்னால வாழவே முடியாது, அப்படியே செத்து போயிருக்கலாமோ அப்படின்ற ஒரு இதுல மனசுடைஞ்சு வந்துட்டு இருக்கும்போது இந்த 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 ஆட்டுக்குட்டியோட வயசொத்த இன்னும் 2 கிடா அங்க இருக்கு. ஊத்தன் உழும்பன் அப்படின்னு அந்த கிடாங்களோட பேரு. அந்த கிழவியும் தாத்தாவும் தூங்கிட்டு இருக்க டைம்ல இதுங்க போய் அந்த கடலை எல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அந்த கொல்லையில போய் பயிரை மேய ஆரம்பிச்சிடுறாங்க. முடிச்சிடுறேன். பயிரை மேய ஆரம்பிச்ச உடனே அந்த பயிருக்காரன் வந்து கல்லை விட்டெறிஞ்சு அடிச்சதுல அந்த ஆட்டுக்குட்டியோட நெத்தியில பட்டு அந்த ஆட்டுக்குட்டி இறந்துருது. ஸோ இறந்ததுமே பூனாச்சிக்கு அது ஒரு மாதிரி வருத்தமாகவும் இருக்கு, தான் செத்து போயிருக்க கூடாதா அப்படின்ற மாதிரியும் நினைக்கிறா. ஸோ அங்கிருந்து அந்த மாதிரியான ஒரு எமோஷ்னல் ரோலர் கோஸ்டர்லாம் காட்டுறாங்க. காட்டி முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பூனாச்சி வந்து பருவமாயிடுறா. பருவமாகி ஆட்டுப்பட்டியில கொண்டு போய் கிடாய இது பண்ண விடுறாங்க. சினையாகுது, 7 குட்டி பிறக்குது. அந்த 7 குட்டி கிழவிக்கு வந்து அதை நம்பவே முடியல. அவன் 7 குட்டி போட்டதுன்னு அவன் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான், அது 7 குட்டி எப்படி சாத்தியமாகுன்றதை வந்து நம்பவே முடியல. பட் ஸ்டில் 7 குட்டி போடுது. போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த அந்த ஒரு வருஷம் 2 வருஷ காலத்துக்கு அப்புறம் தான் அந்த கிழவி நம்புறான், அந்த கிழவன் சொன்னது உண்மைதான், இது எவனோ ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்த ஆடுதான் 7 குட்டி போட்டிருக்குன்னு. அதுக்கப்புறம் 2வது ஈத்து வருது, 3வது ஈத்து வருது. ஸோ இப்போ இந்த 3வது ஈத்து வரைக்கும் இந்த 3 பிரசவத்தோடையும் அந்த அந்த குட்டி அந்த வீட்டுக்கு வரும்போது நல்ல செழிப்பான மழையெல்லாம் டைமுக்கு வர ஒரு கிராமமா அந்த கிராமம் இருந்தது. அந்த குட்டி வளர வளர மழையும் குறையுது, பஞ்சமும் வருது. அப்படியே போக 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 கடைசி ஈத்துல அந்த 7 குட்டியையும் வந்து அந்த ஆட்டால அந்த ஆடை வந்து அதை கேரி பண்ணவே முடியல. ஏன்னா இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சாப்பாடு இல்லை, இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாப்பிடவே சாப்பாடு கிடையாது, அதுக்கப்புறம் கொடுக்கறதுக்கு சாப்பாடு இல்லை. ஏதோ பனை ஓலையெல்லாம் பிடிச்சி இது பண்ணி போட்டு கொடுத்தாலும் அந்த குட்டியால எதுவுமே பண்ண முடியல. அந்த சினையாகவே அந்த ஆட்டுக்குட்டி வந்து கொட்டகையில படுத்திருக்கு. படுத்து ஒரு ஒரு குச்சியில வந்து இப்படி தலையை சாய்ச்சி படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு வீறிட்ட ஒரு சத்தம். அந்த அந்த படுத்துட்டு இருக்க அந்த டைம்ல அந்த ஆட்டுக்கு வந்து அது வந்து அந்த பகாசுரனோட கையில படுத்திருந்ததுல படுத்திருந்த டைம்ல இருந்து ஊருக்கு போன டைம்ல இருந்து எல்லா கதையும் திரும்ப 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 வந்துட்டே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு சத்தம் வருது. கிளவி எழுந்து போய் பாக்குறா. பார்க்கும்போது பூனாச்சி என்ன ஆச்சுன்னு தடவும் போது ஆசிரியர் இதை எப்படி முடிக்கிறாருன்னா, அது பூனாச்சி அல்ல கற்சிலை அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் தான் தோணுது நிஜமாவே இந்த அதுக்கப்புறம் அதோட முடிவை நம்மளே எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. அப்படி ஒரு பூனாச்சி வந்திருக்கா, வளர்ந்துருக்கா, அவ இறந்துட்டா, அவ கொடுத்த 7 குட்டினால இந்த குடும்பம் செழிப்பா இருந்துச்சு, திருப்பியும் அதே 7 குட்டினால இந்த குடும்பத்தோட சில தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டது, எல்லாத்தையும் முடிஞ்சு அவளை வந்து ஒரு சாமி மாதிரி அவங்க வந்து அதை இது பண்ணி அவளுக்கு ஒரு சிலையை வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி முடிஞ்சிருச்சு இந்த கதை. ஸோ அது எனக்கு ஒரு ஃபீல் குட் மூவி மாதிரி இருந்தது. பட் தோ இறப்புன்னு இருந்தா பிறப்புன்னு ஒன்று, சாரி பிறப்புன்னு ஒன்று இருந்தா இறப்புன்னு ஒன்று இருக்கும். பட் அவ இறந்துட்டா. ஆனாலும் அந்த அந்த என்டையர் ப்ராசஸ் வந்து எனக்கு நிறைய விஷயங்களை என்னோட மெமரியிலேருந்து கொண்டு வந்துச்சு. அதனால எனக்கு அது ஒரு நல்ல நாவலாக எனக்கு பிடிச்சிருந்தது. Thank you.